எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜீ தமிழ் டிவியின் நடிகர் மாரிமுத்துவுடன் இரண்டு கோடி ரூபாய்க்கு சவால் விட்ட ஜோதிடரும், ஜோதிட உலகமே பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார் என்று கூறிய போதும் அதற்கு வாய்ப்பே இல்லை என்று விவாதம் செய்த ஜோதிடர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மகாஜெயம் அஸ்ட்ரோ மகரிஷி மருதாச்சலம் ஐயா தான் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. ராஜநிலை டிவி சார்பாக அவரை வரவேற்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம் சாமி, வணக்கம்.
வணக்கம்
ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் ராஜநிலை டிவி நிறுவனர் திரு அன்பு சகோதரர் ராஜசேகரன் அவர்களுக்கும் என்னுடன் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைந்துள்ள எனது அன்பு குழந்தை மிதுலா முருகேசன் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைகிறேன்.
ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கறதுக்காக ஒரு ஜோதிடர் வந்துட்டு நேரம் காலம் எல்லாம் குறிச்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அந்த நேரம் காலத்திலயே அந்த குழந்தை பிறக்கறது இல்ல, அதுக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்படுது. அதுக்கு உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
இது வந்து சாமி, ஜோதிட ரீதியாக எல்லா ஜோதிட விவாதங்களிலும் ஜோதிடத்தை ஏளனம் செய்வதற்காக இப்படி ஒரு கேள்வி நடந்துட்டு இருக்கிறத நான் பல நிகழ்ச்சிகள்ல பார்த்திருக்கிறேன். ஒரு ஜோதிடர் குறித்த நேரத்துல குழந்தை பிறக்கல, அல்லது நாங்க சரியான நேரம் குறிச்சு கொடுக்கல, இப்படி எல்லாம் பேசுறாங்க. அந்த குழந்தை எப்ப பிறக்கணுங்கிறத நவக்கோள்கள் தான் முடிவு செய்கிறது.
ம்.
ஜோதிடர் முடிவு செய்யறதுக்கு என்ன, ஜோதிடர் என்ன கடவுளா? ஜோதிடர் குறிச்சு கொடுத்த நேரத்துல குழந்தை பிறக்கணுங்கிறதுல அந்த குழந்தை எப்ப பிறக்கணும், அந்த குழந்தை எப்ப பிறந்ததுன்னு முடிவு செய்யணுங்கிறத பிரபஞ்சம். நீங்க மருத்துவரா ஜோதிடர் எல்லாம் முடிவு செய்ய முடியாது, அதெல்லாம் சும்மா. அந்த குழந்தை எப்ப பூமியை தொடணும் அது பிரபஞ்சம் முடிவு செய்கிறது, நவக்கோள்கள் முடிவு செய்கிறது. எப்படி நவக்கோள்களை தாண்டி கர்மாவை தாண்டி ஒரு மருத்துவரும் ஒரு ஜோதிடரும் எப்படி முடிவு செய்ய முடியும்? அதெல்லாம் முடியாது. அது நவக்கோள்கள் முடிவு செய்கிறது, நம்மெல்லாம் முடிவு செய்ய முடியாது. அது எப்ப பிறந்துச்சுன்னு மருத்துவர் சொல்றதா சொல்றாரு இல்லைங்களா, அதுதான் அந்த குழந்தையினுடைய சூழ்நிலை.
ம்.
அது பிரபஞ்சம் தான் இந்த நேரம்னு சொல்லுது. இத்தனை மணிக்கு ஆஹ் மருத்துவர் குறிச்சு ஒரு ஜோதிடர் குறிச்சு கொடுத்தாலும் அது நடக்கல அப்படின்னா அந்த குழந்தை அப்ப பிறக்கணுங்கிறத விதி.
விதி. ம்.
அதை நாமெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் வேணும் விவாதத்துக்காக பேசுறது.
ஐயா இப்ப பாத்தீங்கன்னா ரெட்டை குழந்தைங்க எல்லாம் பிறக்குறாங்க இல்லைங்க ஐயா, அவங்களோட வாழ்க்கை மாறுபடுறதுக்கு என்ன காரணம்? இப்ப உதாரணமா சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாம் வந்துட்டு ஜோதிடத்தை கிண்டல் செய்யறாங்க. அப்ப உங்களோட விவாதம் என்னங்க ஐயா?
அதாவது என்னங்க, எல்லா தொழிலையும் எல்லாரும் கிண்டல் பண்றதில்ல, அவனவன் தொழில் அவனவன் பாக்குறான்.
ம்
எல்லாருமே ஜோதிட தொழில் மேலதான் கண்ணு வருது, எல்லாருடைய பார்வையும் ஜோதிடர்கள் மேலதான் வருது. ஆனா எல்லாருமே ஜோதிடர்கள்கிட்ட வராம இருக்கிறத, நற்காரியங்கள் என்றாலும் சரி துர்க்காரியங்கள் என்றாலும் சரி, ஒரு ஜோதிடர் அணுகாம யாரும் எதையும் செய்யறதில்லை. ஆனா இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இரட்டை குழந்தைகளுடைய வாழ்க்கை தரம் ஏன் மாறுபடுகிறது?
மாறுபடுது.
அருமையான கேள்வி. உதாரணமாக இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி,
ஏன்
பெயரை சிந்தித்து பாருங்கள். இரட்டை குழந்தைகள் இருவருக்கும் ஒரே பெயரையே வைக்கிறார்கள்.
இல்ல.
முகேஷ் அம்பானி, முகேஷ் அம்பானியுடைய பெயரில் முகேஷ் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அவர் வசதி படைத்து வளர்ந்து கொண்டிருக்கிறார். அனில் அம்பானி அந்த பேர்ல நில்லாய் போச்சு, திவாலாய் போயிட்டார். என் பெயர் வேலை செய்யறது இல்ல. என்ன நினைக்கிறீங்க நீங்க? நாங்க தான் கிடைச்சோம் உங்களுக்கு கிண்டல் பண்றக்கு. ஒரு சில சினிமாவில் சொல்லுவாங்க, நல்லா போலீஸ்காரனை பார்த்தா மண்டு போடுவீன்னு. அந்த மாதிரி திறமையான ஜோதிடர்கள் விவாதத்தில் உட்கார்ந்தா வேற மாதிரி தாங்க இருக்கு. இரட்டை குழந்தைகள் அருணா, அகிலா, யோசிச்சு பாருங்க. அருணாவில் இருக்கக்கூடிய தன்மை வேற, அகிலாவில் இருக்கக்கூடிய தன்மை வேற. இரட்டை குழந்தைகளுடைய பெயர்கள் ஒரே நிலையில் இருப்பதில்லை. அதனால் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பெயரும் கூட வேலை செய்கிறது.
இப்போ ஒரு குழந்தை பிறக்குது இல்லைங்களா, அதுல வந்துட்டு ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னத்துல பிறக்கிற இன்னொரு குழந்தையும் வாழ்க்கையும் ஒரே மாதிரியே இருக்குமாங்க ஐயா? உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் பிறந்த தேதியிலேயே வந்துட்டு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ரஜினிகாந்த் மாதிரியே வருமாங்க ஐயா?
Very good. இந்த கேள்வியை பல ஜோதிட விவாதங்களில் விவாதங்களுக்கு வைத்து நான் பார்த்திருக்கிறேன். நிறைய நிறைய ஜோதிட விவாதங்களை நான் பார்த்துட்டேன். இப்ப சமீபத்துல கூட ஒரு விவாதத்துல பார்த்தேன். ஒரு லேடி கேட்கறாங்க, தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஜோதிடர்கள்ங்கிறவங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்கள கேட்கறாங்க, ரஜினிகாந்த் பிறந்த ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த நேரத்தில் பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை தரம் ஏன் ஒரே மாதிரி அல்ல, ரெண்டு ஜாதகம் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே தேதி, ஒரே நேரம், ஒரே ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், ஒரே கோள்கள் அடைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடா, ரஜினிகாந்த் என்ன நீங்க பேரையவே வச்சுக்கோங்க, உங்களுடைய அப்பனாரு உங்களுடைய அம்மாரு அவர்கள் என்ன புண்ணியம் செய்திருக்கிறார்கள்? ரஜினிகாந்துடைய தாத்தனும் பாட்டியுமாறு அவங்க என்ன புண்ணியம் செஞ்சிருக்காங்க? உங்க அம்மா செஞ்ச தர்மம் என்ன? உங்க அப்பா உங்க அப்பாவுடைய வாழ்க்கையினுடைய நியாயம் என்ன? நீ பிறந்த இடம் என்ன? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலை என்ன? உன்னுடைய குலதெய்வம் என்ன? உன்னுடைய முன்ஜென்ம நிலை என்ன? உன்னுடைய முன்னோர்களுடைய நிலை என்ன? இது எல்லாம் பார்க்காம ஒரே நேரத்துல ஒரு குழந்தை பிறந்ததாமா, ரஜினிகாந்த் கண்ட்ராக்டரா இருந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு, அப்பா அவரு அவர் பிறந்த நேரத்துல பிறந்தவங்க எல்லாம் ரஜினிகாந்த் ஆயிட்டுன்னு என்ன சாதாரணமா கேள்வி கேட்டலாம்னு நினைச்சிட்டீங்களா? ஏங்க, ஜோதிடத்தை தாண்டி எதுவும் இயங்காது. அரசனுக்கு மேலானவன் ஜோதிடன்.
ஜோதிடரை பல்லக்களை தூக்கிட்டு வருவாங்க குல குருவை, அரசன் பின்னால ஒடியார் வர, அதான் ஜோதிடத்தினுடைய தன்மை. இன்னைக்கு நீங்களே என்ன பண்றீங்க? நீங்க மட்டுமே பார்த்து ஜோதிடத்தை பயன்படுத்திக்கணும், மற்றவங்க யாருமே பார்க்க கூடாதுங்கிற சூழ்நிலை ஜோதிடத்தை மட்டும் தட்டுறக்க ஆரம்பிச்சீங்க. உண்மைதான், ரஜினிகாந்த் பிறந்த நேரத்துல பிறந்தவங்க எல்லாம் ரஜினிகாந்த் ஆக முடியாது. ஆனா ரஜினிகாந்தனுடைய அம்மா அப்பா வேற, மற்ற குழந்தைகளுடைய அம்மா அப்பா வேற, அவங்களுடைய நியாய தர்மம் வேற, இவங்களுடைய நியாய தர்மம் வேற, அவங்களுடைய சூழ்நிலை வேற, இவங்களுடைய சூழ்நிலை வேற, அவங்களுடைய முன்ஜென்ம கர்ம வேற, இவங்களுடைய முன்ஜென்ம கர்ம வேற. என்னங்க பேசி பழகுறீங்க? ரத்தம்னா சிகப்பா இருக்கிற ரத்தத்தில ஒன்னா சேர்த்துக்குவீங்களா? தெரியாம கேக்குறேன், என்னங்க நியாயம்? ஒரே குரூப்னால அதுல ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாக்குறீங்களா இல்லையா? ஜோதிடம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சானா? தெரியாம கேக்குறேன். ரஜினிகாந்தனுடைய கர்மா வேற, அதே நேரத்துல பிறந்த குழந்தைகளுடைய கர்மா வேற, அவர்கள் முன்னோர்கள் செய்த நிலை வேற, இவருடைய முன்னோர்கள் செய்த நிலை வேற, இவருடைய முன்ஜென்ம கர்மா வேற, இவருடைய முன்ஜென்ம கர்மா வேற. இதெல்லாம் வந்துங்க ஜோதிடத்தை ஏளனம் செய்வதற்காக கேட்கக்கூடிய கேள்விகள். இதற்கான பதில் அவர்களுடைய தன்மை வேற, அந்த ரஜினிகாந்த் ஐயா அவர்களுடைய தன்மை வேற, அவர்களுடைய தாய் தந்தையினுடைய தன்மை வேற, தாத்தா பாட்டியினுடைய தன்மை வேற, அதே நேரத்துல பிறந்த குழந்தைகளுடைய தாய் தந்தை வேற. அவங்க என்னங்க அநியாயமா இருக்கு. உங்க தாத்தா கிட்ட கொஞ்சம் சொத்து இருந்திருந்தா யாருக்கு வரும்?
எனக்கு
உங்களுக்கு தான் வரும். அதுல பங்கு கேக்குறீங்க. அப்போ ரஜினிகாந்த் பிறந்த நேரத்துல அவங்க தாத்தா என்ன செஞ்சாரு, அதே நேரத்துல பிறந்த இன்னொரு குழந்தைகளுடைய தாத்தா என்ன செஞ்சாரு? எங்க என்னங்க நியாயம்? அதையெல்லாம் பார்க்காம ஏதோ நீங்களே பெரிய அறிவாளிக மாதிரி ரஜினிகாந்த் பிறந்த நேரத்துல இன்னொரு குழந்தை பிறந்தது ஏன் ரஜினிகாந்த் ஆகலைன்னா சிறுபுள்ளத்தனமா இல்ல கேள்வி. கொஞ்சம் நியாயமா கேளுங்க. யாரா கேட்கறாங்க? இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான கேள்விகள். சிந்திச்சு பாருங்க. அது வேற இது வேறங்க. எல்லா தொழிலையும் எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா ஜோதிடத்தை மட்டும்தான் கார்னர் பண்றீங்க. இதற்கான விடை இதுதான். அவருடைய தாய் தந்தை, அவருடைய தாத்தா பாட்டி, அதே நேரத்தில் பிறந்த குழந்தைகளுடைய தாய் தந்தை தாத்தா பாட்டி, பிறந்த இடத்தினுடைய நிலை, காலம், தேசம், வர்த்தமானம். அதனால இதெல்லாம் வேணும்னு பேசுறதுங்க. இது முற்றிலும் மாறுபடும். அது வேற, இது வேறதான்.
ஐயா இப்போ பாத்தீங்கன்னா படிப்பை எப்படிங்க ஐயா தேர்வு செய்யலாம்? ம்
ஒரு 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 குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய ஆரம்ப நிலை, உணவு, குடும்பம், இவைகளை தாண்டி மிக முக்கியமானது படிப்பு.
ம்
படிப்பு என்பது அந்த குழந்தைக்கு மூலாதாரம் என்று கூட சொல்லலாம்.
ம்
அந்த படிப்பை எப்படி முடிவு செய்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட நிலையில் பல்லாயிரக்கணக்கான முறைகள் இருக்கிறது. இதுல இரண்டாம் இடத்தை வச்சு இந்த படிப்பை படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. பராசரம் பாரம்பரியத்து நிலையில இரண்டாம் இடம் அடிப்படை கல்வி, நான்காம் இடம் உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் உயர்நிலை கல்வி, பட்டப்படிப்பு இப்படி சொல்றோம். இதுல ஒவ்வொரு முறைகளிலும் ஒவ்வொரு முறைகள் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இதுல ஜெயமுனி மகரிஷி அவர்கள் ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிற இடத்தை மட்டுமே வச்சு இந்த படிப்பை இவன் படிப்பான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதுல நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், படித்த படிப்பை எல்லாரும் பயன்படுத்துறீங்களா?
இல்ல.
படிச்சா பிரயோஜனம் இல்லை. ஏன் படிக்காதவங்கெல்லாம் பெரிய லெவல் இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த ஜாதகனுடைய கர்மாவுக்கு தக்கபடியான படிப்பு தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீங்க, அது சார்ந்த படிப்பை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு அந்த படிப்பு பயன்படும். பெரிய படிப்பு படிச்சுட்டு ஹோட்டல்ல வேலை செய்யறவன் இருக்கான், படிப்பே இல்லாம கோடி கோடியா சம்பாதிக்கிறவன் இருக்கான்.
ம்.
மானிட்டர்ல உட்கார்ந்துட்டு அந்த கம்பெனிக்குள்ள என்ன தெரியணுங்க, டிவி மானிட்டர்ல அந்த கம்பெனியில என்ன நடக்குதுன்னு அந்த கேமராவில போறதையும் கூட பார்க்க தெரியாதவன் முதலாளி சீட்ல உட்காந்துருக்கான். மிகப்பெரிய அறிவாளி படைப்பாளி கேட்ல வாட்ச்மேனை நின்று காருக்கு கேட்டை திறந்துட்டு இருக்கான். பாக்குறோம். படிப்பு என்னங்கிறத முடிவு செய்வதை விட அந்த ஜாதகனுக்கு என்ன படிப்பு, அந்த படிப்பு இவனுக்கு பயன்படுமா, அவன் என்ன ஜீவனம் செய்ய பிறந்திருக்கிறான், அந்த தொழிலுக்கும் இவன் சார்ந்த படிப்புக்கும் சரியான தொடர்பு இருக்கான்னு பார்க்காம படிச்சா படித்த படிப்பு வேஸ்ட். இது முதல்ல ஆதாரப்பூர்வம் தெளிவான முதல்ல அடிப்படை. படிப்புங்கிறது நீங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் படிக்கலாங்கிற நிலைக்கு வந்துருச்சு.
ம்.
அந்த படிப்பு இவனுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதா, அது சார்ந்த தொழிலை இவன் செய்யவிருக்கிறானா, இதை முடிவு செய்வதற்கு உங்களுடைய பிறந்த கிழமை மிக முக்கியமாக பயன்படுகிறது. ஏன்னா இவன் எதற்காக பிறந்திருக்கிறான், இவனுடைய நோக்கம் என்ன, இவன் என்ன தொழில் செய்வான் அப்படிங்கிறத, இவன் என்ன தொழில் செய்வான்னு தெரிஞ்சுட்டு படிச்சா மட்டும்தான் படிப்பு பிரயோஜனம் சாமி.
ம்.
இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டே இருக்கிறாங்க, படிச்சுட்டே இருப்பேன், என்னப்பா பண்ற, படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டே, ஆமாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, படிச்சுட்டே இருக்கிறேன்.
படிச்சுட்டு.
குழந்தைங்க பிறந்துருச்சா, ஆமாங்க குழந்தைங்க பிறந்துருச்சு. என்ன பண்ற, படிச்சுட்டே இருக்கிறேன். ஏப்பா குழந்தைகள் என்ன பண்றாங்க, குழந்தைங்க வேலைக்கு போறாங்க, நீங்க என்ன பண்ற, படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கிறோம். அதனால படிப்பு அப்படிங்கிறது மிக மிக ஒரு மூலாதாரம், ரொம்ப முக்கியமானது. இதை வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல மிக முக்கியமா ரொம்ப தெளிவா உனக்கும் உங்கள் உங்களுடைய பிறப்பினுடைய கர்மா என்ன, நீங்கள் எதை செய்வதற்காக பிறந்திருக்கிறீர்கள், எந்த தொழிலை செய்வதற்காக பிறந்திருக்கிறீர்கள். மொத்தமா இந்த இந்த படிப்பு காட்டுறதுனால படிச்சா வேஸ்ட். அந்த அந்த ஜாதகனுக்கு காட்டக்கூடிய தொழிலுடன் சார்ந்த படிப்பை தேர்வு பண்ணி எடுக்கிறது தான் அது ஜாதக ரீதியா முடிவு பண்ணி எடுக்கணும் தங்கம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா எடுக்கலாம்
ஓகேங்க ஐயா. இப்போ ஜாதகம் பார்த்து எடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த குழந்தைக்கு எப்ப ஜாதகம் பார்க்கலாம்?
சாமி. இப்போ ஜாதகம் பார்க்கறதுங்கிறது ஒரு பதிமூன்று வயசுக்குள்ள பாலாரிஷ்ட தோஷம் சம்பந்தப்பட்ட வேலையை தான் பார்க்கணும்.
ம். ம்.
உடல் நலம் சார்ந்த விஷயம், குடும்பம் குடும்பம் சார்ந்த தாய் தந்தை சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயம், இதுகளை தான் ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் பார்க்கணும்.
ம்.
பாலாரிஷ்டம் இருக்கா, உடல் நலம் இருக்கா, நல்லா இருக்கா, சாப்பிடுதா, தூங்குதா, இதை தான் பார்க்கணும். அம்மா அப்பாவை ச மகிழ்ச்சியா வச்சுக்கிறதா, இதை தான் பார்க்கணும். இது பதி அந் அதை தாண்டி தான் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகணும். ஆனா இன்னைக்கு படிப்பு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தைக்கு சாப்பிட தெரியாது, யூரின் வருதுன்னா ஒரு விரலை காட்டி கேட்க தெரியாது, அந்த குழந்தையில படிக்க வைக்கிறாங்க. அதாவது அதாவது உதாரணமா சொல்ல போனா, நம்ம எஸ்எஸ்எல்சி பத்தாவது படிக்கும் போது இருந்த படிப்பு அவங்களுக்கு எல்கேஜி யூகேஜிலேயே கொடுத்துட்றாங்க, அவ்வளவு கொடுத்துட்றாங்க.
ம்.
அதனால படிப்பு சார்ந்த விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழந்தைய கொஞ்சம் பெருசான பிறகு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுத்தாம அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறதா நல்லது. ஆனா அதற்கான வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வயசு மூணு வயசுலயே படிப்பை திணிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதுலயே சிபிஎஸ்சிங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. குழந்தைகளை படிப்பு சார்ந்த விஷயத்துல என்னென்னமோ பண்றாங்க. குழந்தைகளும் அதையெல்லாம் தாங்கிக்குது. அதாவது வந்துங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள ஜோதிடர்களுடைய ஒட்டுமொத்த படிப்பினுடைய நிலையும், ஒரு குழந்தை ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய படிப்பு ஒரு வாரத்தை படிப்பும் ஒண்ணு. ஒரு ஜோதிடர் படிப்பு விஷயம் ஒன்னாவது படிக்கிற குழந்தையினுடைய ஒரு வார படிப்புக்கு இணையா வந்துருச்சு. அந்த அளவுக்கு படிப்பு வேற மாதிரி இப்ப வந்துருச்சு. அதுல எங்கேயோ ஒரு துறையில போயிட்டு இருக்குது, மாத்த முடியாது. அது இது இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அது அந்த குழந்தை அதை படித்தால் பெருமைங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதனால படிப்பு சார்ந்த விஷயம் ஜாதகத்தை வைத்து முடிவு செய்து அந்த தொழில் அந்த தொழிலையும் ஜாதகருடைய படிப்பையும் கரெக்டா பொருத்தி உள்ள கொண்டு வரணும். இதுல ரொம்ப முக்கியமா எதிரடை நட்சத்திரம் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். அதை அதையும் பார்த்து சாதகதார நட்சத்திரத்தை பார்த்து இதுல நம்ம முடிவு பண்ணணும்.
அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்க சார், நான் எனக்கு இது படிக்கணும், இதை படிச்சு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசை வந்து அந்த ஜோதிடத்துல இருக்குமா?
ஆமா, அதாவது வந்து சாமி, ஒரு ஒருவருக்கு வந்து ஒரு ஆசை வருகிறது, ஒரு குழந்தைக்கு ஒரு ஆசை வருகிறது என்றால் அந்த குழந்தையினுடைய கர்மா எங்கோ இணைந்திருக்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு இந்த தேதியில மிதுலா முருகேசனும் மகரிஷி மந்தராச்சலமும் உட்காரணும்னு கர்ம வினை இருந்தா மட்டும்தான் உட்கார முடியும்.
ம்.
ஆப்போசிட்ல வந்துட்டு இருக்கிற பஸ்ல நீங்க ஏறணும்னா பஸ்ஸுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கர்மா இருந்தா மட்டும்தான் அந்த பஸ்ல ஏற முடியும்.
ம்.
ஒரு டூர் போறதுக்காக ஒருத்தர் டூர் சீட் நடத்துவாங்க. ஆனா பயணிக்கும் போது அந்த டூர் கிளம்பும் போது யார் ஏற்பாடு பண்ணி சீட்டை நடத்துனாங்களோ அவங்க போக முடியாம போயிடும், மற்றவங்க எல்லாம் போவாங்க.
ம்.
நம்ம பாக்குறோம், அது கொடுப்பனை. அப்போ அந் ஆசைப்படுகின்ற குழந்தைக்கு அது கொடுப்பனையாக இருந்தால் நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அது கொடுப்பனை இருக்கணும். ஒரு சில குழந்தைகளுக்கு இருக்கத்தான் செய்யுது.
ம்.
அது ஜாதகத்தை பார்த்தா அந்த குழந்தைக்கு அந்த கொடுப்பனை இருக்கிறதுங்கிறது தெரியும்.
ம். ம். ஓகேங்க.